Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Perambalur மாவட்டம் குன்னம் அருகே நடைபெற்ற பள்ளி விழாவில் தமிழகத்தைப் போல் லண்டனிலும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அமைச்சர் சிவசங்கர் பெருமிதம் தெரிவித்தார்.
லண்டனுக்கு போயிருந்தேன். லண்டனில் வந்து அங்கே பொது போக்குவரத்து அதிகம். அதனால் மெட்ரோ ரயிலில் நான் பயணம் செய்து இறங்கி அந்த ரயில் ரயில் நிலையத்திலேருந்து இறங்கி வெளியில் போட்டு வரும்போது ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோவை பார்த்தா ஒரு வித்தியாசம், நமக்கு பார்த்த ஃபோட்டோ போல இருக்குதுன்னு பார்த்தா ஒருவர் உட்கார்ந்து சாப்பிடும்போது பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் உட்கார்ந்து சாப்பிடுகின்ற அந்த காட்சி, அந்த ஃபோட்டோ. நம்முடைய முதல்வர் தான் இந்த காலை உணவு திட்டத்தை துவங்கி வைக்கும் போது இந்த குழந்தைகளை பக்கத்தில் உட்கார வைத்து ஊட்டி விட்டு அந்த காலை உணவு திட்டத்தை துவங்கி இந்த போட்டோ பார்த்துருக்கோமே, அதே போல போட்டோ இருக்கு. கிட்ட போய் பார்த்தபோது London mayor largest free breakfast அப்படின்னு சொல்லி அந்த காலை உணவு திட்டத்தை லண்டன் மாநகரத்து மேயர் துவங்கி வைத்த அந்த காட்சியை அங்கே பார்த்தேன். நம்முடைய முதல்வர் இந்த திட்டத்தை துவங்கி ஒரு வருடத்திற்கு பிறகு லண்டனில் நான் அதை பார்க்கிறேன்னா அப்பொழுது நம்முடைய முதல்வருடைய தாக்கம் எங்கே வரைக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.